வணக்கம் உறவுகளை, all India driver Prabhakaran, Saudi Arabia ரியாத்துலேருந்து இன்றைய வேலை வாய்ப்பை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்பு பார்த்திங்கன்னா சில நண்பர்கள் வந்து நம்ம வந்து தொடர்பு கொண்டு, ஆனால் வந்து எனக்கு கபால மாற்றக்கூடிய எதுவும் வேலை வாய்ப்பு இருக்கா, விசா எதுவும் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க நான் கேட்டிருக்கப்ப, அந்த மாதிரி எதுவும் என்னிடம் எதுவும் இல்லைங்க. அப்படி எதுவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். இந்த மாதிரி எதுவும் வேலை வாய்ப்பு இருக்குது, கபால மாற்றக்கூடிய டிரைவர் இத்தனை பேர் தேவை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அது மாதிரி வேலை வாய்ப்பு சம்மந்தம் எதுவும் நமக்கு வர இல்லைங்க. அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து தொடர்பு கொள்வேன். அதுக்கு முன்பு சில வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து நம்ம ஓட்டுநர்கள் வந்து எப்படி இருக்கணும், என்ன மாதிரி சூழ்நிலை பயன்படுத்த முடியும், இந்த வெயில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம வந்து தெரிஞ்சது ஒன்றுமோ நம்ம ஓட்டுநருக்கு நம்ம சொல்லிக்கலாம். இந்த வெயில் காலத்தை வந்து ஒரு நேரம் குளிக்கிற இடத்துல வந்து ரெண்டு மாதிரி நம்ம குளித்தா தான் நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். அதுமாதிரி வந்து மோர் அதிகமாக குடிக்கணும், தயிர் சாதம் இந்த மாதிரி சாப்பாடு நம்ம சாப்பிட வேண்டும். அது பார்த்திங்கன்னா நைட் நேரத்தில் ஒரு கொஞ்சமாக ஒரு ஓரளவு வந்து கொஞ்சம் வெந்தயம் போ வெந்தயம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற வச்சு இந்த மாதிரி காலையில் நீங்கள் குடிச்சீங்கன்னா நம்ம உடம்பு வந்து கூலிங்காக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி நம்ம எவ்வளோ எவ்வளோ குடிக்கணுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தண்ணி வந்து குடித்தோம்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தாக இருக்கும், கூலிங்காக இருக்கும். இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இங்கே உள்ள சவுதியில் வந்து வெயில் காலம் ஆரம்பிச்சு ஆரம்பிக்கப்பட்டது, சம்மர் ஆரம்பிச்சிருச்சு, அதுதான் முக்கியம். இன்றைய வேலை வாய்ப்பு பார்க்கலாம். சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து ரெண்டு டிரைவர் கேட்டிருக்காங்க. சவுதி அரேபியா ரியாத்தில் வந்து ரெண்டு டிரைவர் கேட்டிருக்காங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு ரியால் சம்பளம், ப்ளஸ் ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம தான் பார்த்துக்கிறோன்னா. டியூட்டி பார்த்திங்கன்னா காலேஜ் டியூட்டி, ஸ்கூல் டியூட்டி, ரெண்டு டியூட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரியாத் இடம் தான். இரண்டாவது வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா வந்து சவுதி அரேபியா தமாமில் கேட்டிருக்காங்க. தமாமில் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் தான். சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் வந்து கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரம் ரியால் சம்பளம் தமாம்ங்கிற ஏரியாவுக்கு, ஸ்கூல் டியூட்டி காலேஜ் டியூட்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது வேலை வாய்ப்பு பார்த்திங்கன்னா வந்து இஸ்ரா கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு ரியால் சம்பளம், ரூம் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு நம்ம தான் பார்த்துக்கிறோம். இது இடம் எங்கே பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ரியாத் தான். ரியாத்துலேருந்து வந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும் இஸ்ரா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் இது எல்லாமே வந்து சவுதி அரேபியா தான் கேட்டிருக்காங்க. சவுதி லைசன்ஸ் உள்ள டிரைவர்கள் நண்பர்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை எக்ஸிட்டில் ஊருக்கு போனவங்க, லீவில் ஊருக்கு போனவங்க இதை வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். இது வந்து முழுக்க பார்த்திங்கன்னா வந்து இது இந்தியர்கள் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. மற்றபடி வந்து வேறு எதுவும் யாருக்கும் எதுவும் கேட்கப்படலை. இது வந்து கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க தான் கேட்டிருக்கிறேன். இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோவுடன் உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.